ஹலோ எவ்ரிவான், நான் உங்கள் அனிதா சக்தி. இது என்னுடைய Drama காதலன் எபிசோட் நம்பர் ஏழு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். இவங்க திடீர்னு பார்ட்டியை விட்டு எங்கே போயிட்டாங்க? ஹலோ எவ்ரிவான், ஆ ஃபோனும் அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க. இந்த பார்ட்டிக்கு வந்த எல்லாருக்கும் ரொம்ப thank you. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஷேர். மா, உங்களுக்கு என்னாச்சு? கால் தி ஆம்புலன்ஸ், சீக்கிரம் ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க. சீக்கிரம் வெளியில தூக்கிட்டு போங்க. ஆ சீக்கிரம். அப்பா அவங்களோட பர்ஸை ஒரு ஆள் எடுத்துட்டு போவாரு. அது யாருன்னு காமிக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி ஃபீல் பண்ணிட்டு அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நாம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது எல்லாரும் அந்த லேடி தூக்கிட்டு போவாங்க. லூலி, எங்க போயிட்டீங்க நீங்க? என்ன நடக்குது? அது திடீர்னு பேசிட்டு இருந்தபோது சேர்மன் மயங்கி விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆச்சா? அது எனக்கு தெரியல. நீங்க என்ன பண்றீங்க? Are you okay? Ah okay தான். நான் வேணா வீட்டில் கொண்டு போய் விட்டுருவா? நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு. சரி ஓகே, நாளைக்கு நான் மீட் பண்ணுறேன் உங்களை. என்னப்பா மேரேஜ் அனௌன்ஸ் பண்ணுற நேரத்தில் இப்படி ஆகிப்போச்சு ஆன்ட்டிக்கு. அவரை பாருங்க. டாக்டர், என்னோட அம்மா. சாரி சார், உங்கள் அம்மாவை எங்களால் காப்பாற்ற முடியல. வாட்? என் அம்மாவை காப்பாற்ற முடியலையா? நில்லுங்க, என் அம்மாவை எனக்கு திருப்பி கொடுங்க. நில்லுங்க டாக்டர். கொஞ்சம் அமைதியா இருப்பா. ஏய் உனக்கு என்னாச்சு, பேசு. அம்மா, என் அம்மா செத்துருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக செத்துருக்க மாட்டாங்க. அம்மா எழுந்துருங்கம்மா, அம்மா எழுந்துருங்க. ஏய் அவங்க இறந்துட்டாங்க கோயாங், ப்ளீஸ். இல்லை, எங்க அம்மா என்னை விட்டு எப்படி போவாங்க? ஒரு பக்கம் இறந்து போன சேர்மன் லேடியோட பர்ஸை ஒரு ஆள் சீக்கிரட்டாக சர்ச் பண்ணிட்டு இருப்பாரு. அதில் இருக்க பொருளெல்லாம் போட்டு அவர் என்னத்தையோ தேடிட்டு இருப்பாரு. ஆனால் அவர் நினைச்ச பொருள் அவருக்கு கிடைக்காது. டென்ஷன் ஆயிடுவாரு. அது எங்கே தான் போயிருக்கும்? அடுத்த நாள் ஆஃபீஸில் நம்ம ஹீரோயின் வந்துட்டு இருக்கும்போது இந்த பாஸ் அவங்க அம்மா இருந்ததுலேருந்து ஆஃபீஸே வரல தெரியுமா, ரொம்ப சேடாக இருக்கார் போல அப்படின்னு சொல்லி பேசிப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட ஹீரோ அவரோட வீட்டில் சரக்கு அடிச்சு ரொம்ப மட்டையாக இருப்பாரு. ஓயாங் ஓயாங் எழுந்துரு ப்ளீஸ், எங்கிருந்து போறியா? நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும். உங்கள் அம்மா உன்னை விட்டு போயிட்டாங்க ஓயாங், அதுக்காக நீ இப்படி போன்னு சொன்னேன். உடனே அவருக்கு ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வரும். நம்மளை நம்பி நிறைய குடும்பம் இருக்குப்பா, நம்ம தனிச்சு யோசிக்க முடியாது. என்ன பண்ற? நான் குடிக்காதன்னு சொன்னேன், நீ இங்கேருந்து போ. சரி நான் உன்னை அப்புறம் மீட் பண்ணுறேன். பாஸ் சோகத்துலேருந்து வெளியில் வரவே இல்லை போல. அவர் தான் ஃபோன் பண்ணுறாரு. ஹலோ பாஸ், என்னோட வீட்டுக்கு கொஞ்சம் வரியா? நான் அவசரமாக வெளியில் போகிறேன், நான் இப்போ வந்துடுறேன். கதவை தட்டலாமா வேணாமா? கதவு ஓப்பனில் தான் இருக்குது. பாஸ் நம்மளோட ஹீரோயினி பார்க்கறதுக்கானு தெரியல, சோகத்தில் இன்னும் வீணை வாசிக்கிற மாதிரி நிறைய சரக்கு அடிச்சிட்டு இருப்பாரு. இவர் நிறைய குடிச்சிருக்காரு போல. அச்சோ ஃபீவர் வேற அடிக்குது. போகாத, ஆ என்னை விட்டு போகாத, பாஸ் கொஞ்சம் கை எனக்கு ஃபீவர் அடிக்குது, ஹாஸ்பிட்டல் போகலாமா? அதெல்லாம் வேணாம், எனக்கு ரொம்ப பசிக்குது, சமைச்சு கொடுக்குறியா? அவ்வளோ அவசரமாக என்கிட்ட கூட சொல்லாமல் அவள் எங்கே கிளம்பி போனா? இந்தாங்க கொஞ்சம் சூடாக இருக்குது, பார்த்து பிடிங்க. ஆ, இதை சாப்பிட்ட உடனே எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு. இங்கே பாரு, அம்மா உனக்காக குறைஞ்ச நேரத்தில் சூப்பராக செஞ்சுருக்கேன் பாரு, இதை சாப்பிட்றா. அம்மா எனக்கு இது வேண்டாம், வேற வேணும். அம்மா கஷ்டப்படுறல, அம்மா நிறைய சம்பாரிச்சு உனக்கு நிறைய வாங்கி தரேன். கடைசி நேரத்தில் கூட எங்கள் அம்மா கிட்ட நான் ஆர்கியூ தான் பண்ணேன். இது என்னோட லைஃப்மா, என்ன பேசிட்டு இருக்க ஓயாங் நீ? பாஸ் டேஸ்ட் நல்லா இல்லையா? எனக்கு தெரிஞ்ச டிஷ்ஷு. ஆ இல்லை இல்லை, என் அம்மாவும் சின்ன வயசில் எனக்கு இதுதான் சமைச்சு தருவாங்க, நான் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அறக்க பறக்க சாப்பிட்டு அழுவார். பாஸ் என்னால் உங்களை புரிஞ்சுக்க முடியுது, நீங்களாச்சும் உங்கள் அம்மா கூட வாழ்ந்திருக்கீங்க. எனக்கு அம்மா யாருன்னு கூட தெரியாது. உங்களை விடலாம் நான் ரொம்ப பாவம் இல்லை. அது ரொம்ப நன்றி மிஸ் குயின், எனக்காக இங்கே வந்ததுக்கு, சமைச்சு கொடுத்ததுக்கு. ஆ ஓ இருங்க, நான் போய் டேப்லெட் கொண்டு வரேன். எங்கே தான் போயிருப்பா? ஃபோன் ட்ரை பண்ணலாமா? ஹலோ, நான் பாஸ் பேசுகிறேன். பாஸா? அங்கே தான் அவள் போயிருக்கிறாளா? டெம்பரேச்சர் இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் குறைஞ்சி இருக்கு. நாளைக்கு இந்நேரம் நீங்கள் தூங்கி எழுந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீவர் சரியாயிரும். இந்தாங்க இதை குடிச்சிட்டு டேப்லெட் போடுங்க. நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். நீ கிளம்புறியா? ஆமாம் பாஸ், லேட் ஆகிடுச்சு. அப்புறம் ஒரு விஷயம், நாளைக்கு நீங்கள் ஆஃபீஸ் வந்துடுவீங்களே? உங்களுக்காக ஆஃபீஸை வெயிட் பண்ணுது. Come back. இங்கே எதுக்கும் சோர்ந்துடக்கூடாது. நான் வரேன். ஒரு நிமிஷம் இல்லை. ஆ, இந்த நிமிஷத்துல இருந்து நீ என்ன பாஸ்ன்னு கூப்பிடாம ஒய்யாங்கன்னு பேர் சொல்லியே கூப்பிடலாம். அது சரி, நான் கிளம்புறேன், நான் வரேன். என்ன திடீர்னு பேர் சொல்லி கூப்பிடலாம்லாம் சொல்லிட்டாரு. இவன் வேற மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான். நான் எங்கே போனேன்னு சொன்னா இவன் வேணா தப்பாக நினச்சிட்டானா? வேண்டாம் வேண்டாம், எதுக்கு வம்பு, நாளைக்கு நேரே போய் மீட் பண்ணிக்கலாம். மூடிட்டு தூங்குறது தான் பெட்டர். நல்ல தூக்கம் நைட்டு. ஐயோ இன்னைக்கு போர்டு மீட்டிங் இருக்கு. எங்க இறந்து போன சேர்மன் பதவியில் அவங்க பையனை உட்கார போறான். அவன் குடிச்சிட்டு நாள் ஃபுல்லாக வீட்லேயே கிடக்குறான். அவன் எங்க இருந்து சேர்மன் பதவியில் உட்காந்து காப்பாற்ற போகிறது அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே ஹீரோ என்ட்ரி கொடுத்துருவாரு. ஷேவ் பண்ணி நீட்டாக ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்திருப்பாரு. வந்துட்டானா? எல்லாருக்கும் வணக்கம். சேர்மன் நம்மளை விட்டு போனது பெரும் வருத்தம். இப்போ அந்த பதவியில் அவங்க பையன் இருக்கிறத நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அது எப்படிப்பா முடியும்? இவரை நம்பி எப்படி நாங்கள் எங்கள் ஷேர்ஸை கொடுக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. இவர் என்னன்னு காப்பாற்றுவார்? என்னால் முடியும். நான் கொஞ்சம் பேசவா? ம் பேசுங்க.
இங்கே பாருங்க, எங்கள் அம்மா இருந்த இடத்துல கண்டிப்பாக நான் இருந்து இந்த கம்பெனியை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போவேன். நீங்கள் என் மேலே நம்பிக்கை வைங்க. உங்கள் ஷேர்ஸ் எல்லாம் எனக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அச்சீவ் பண்ணி காமிப்பேன். என்னப்பா அச்சீவ் பண்ணி காமிப்ப? உங்கள் அம்மா இருந்தப்பவே இது கொஞ்சம் டல்லாக தான் போச்சு. இப்போ அவங்களும் இல்லை, உங்ககிட்ட பெருசாக காசும் இல்லை. எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி நாங்கள் கொடுக்க முடியும்? இதெல்லாம் சாத்தியமாகிற காரியம் இல்லை. ஏன் முடியாது? அவர்கிட்ட காசு இல்லைன்னு யாரு சொன்னா? இந்தம்மா வேற வந்துருச்சா? எங்கள் அப்பா இந்த கம்பெனியோட ஒன் ஆஃப் the chairman. எங்ககிட்ட இல்லாத பணமா? இந்த கம்பெனியோட மோஸ்ட் ஆஃப் the profit என்னோடது. அது சரிம்மா, அதுதான் இவரது இல்லையே. ஆனால் எங்கள் ஆன்ட்டி இவருக்கும் எனக்கும் கல்யாணம் பேசினாங்க. அப்போ நான் என்னோடது இவரோட தான் ஆகும். சீக்கிரமே நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் என்னோட ஷேர் இவருக்கு தான் சொந்தமாகும். இப்போ உன் பிரச்சனை தீர்ந்ததா? ஓயா, நீ கேள்விப்பட்டியா? பாஸ் மறுபடியும் ஆஃபீஸ் வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் சேர்மன் பதவியும் அவருக்கு கிடைச்சிருச்சு. ஆனால் சில பேர் பேசிக்கிறாங்க. அவங்க ஒருத்தர் சொல்லி தான் வந்தாங்களாம். வா எட்ட போய் சொல்கிறேன். உங்களுக்கு என்னாச்சு? ஆ என்னாச்சுன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, இதை போய் காப்பி எடுத்துகிட்டு வந்துரு. என்னது இதுவா? லப்பர் இது. ஏன் உங்களுக்கு என்னாச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நல்லா தானே இருந்தாங்க. நம்ம அங்கிளை மீட் பண்ணலாம். Hi uncle. Hi ஷின்ஜி, எப்படி இருக்கிற? ஆ ஹலோ. அம்மா, உங்கள் அப்பா என்ன பிஸியாகவே இருக்கிறான் போல. என்ன இன்சல்ட் பண்ணுறான். இவர் அங்கிள், இவர் தான் நான் கட்டிக்க போகிறேன். ஓ ஆமாம் ஆமாம். ஓ நீங்கள் ஒயாங் குரூப்போட இப்போ சேர்மன்ல? ஆமாம், உட்காருங்க உட்காருங்க. இன்னைக்கு நல்லா இருந்துச்சுல்ல? ரொம்ப நன்றி ஷுன்ச்சி, உன்னால தான் இதெல்லாம். எனக்கு ஏன் நன்றி சொல்கிற? உனக்கு லைஃப்பில் எப்போ பிரச்சனை வந்தாலும் அதை தீர்த்து வைக்க நான் இருப்பேன், கவலைப்படாத. சரி வா, வீட்டுக்கு போய் சாப்பிட்லாம். அப்பா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுக்கா? ஆமாம், உனக்காக டின்னர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. வா போலாம். ஆ இன்னும் இது போதுமா? இன்னும் என்ன நடக்குது உள்ள? இது ஆ நல்லா இருக்கு. ஏய் இவன் எப்போ வந்தான்? ஐயோ பார்த்துட்டானா? ஷிட். நான் உனக்கு என்ன வேலை அப்புறம் சொல்லி அனுப்புகிறேன், நீ இப்போ போ. ஓகே பாய். ஃப்ரீ டைமில் இந்த சர்வீஸ் எல்லாம் பண்ணுறாரா? டேய் உனக்கு என்னடா பிரச்சனை? இங்கே வா. இதை கொடுத்துட்டு சைன் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஏண்டா கதவெல்லாம் தட்டிட்டு வர மாட்டியா? அது சைன் தான் பண்ணிட்டேனே, அப்புறம் என்னடா வேணும்? வேற ஏதாவது வந்தியா? ஆமாம், பொண்ணுங்களை எப்படி கவர் பண்ணுறது? வாட்? ம் சொல்லு. மிஸ் குயின், இப்போ இன்டர்வியூக்கு டைம் ஆச்சு, நம்ம போகலாமா? ஆ போகலாம். இன்டர்வியூன்னு சொல்லிட்டு ஹோட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்க, இன்டர்வியூக்கு டைம் ஆகலை? அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. ஓ அப்படி ஏன் இங்கே வந்திருக்கோம்? நீங்கள் கொஞ்ச நாளாக சரியாக சாப்பிட்றதில்ல, இங்கே உங்களை சேர பண்ணாதான் கூப்பிட்டு வந்தேன். அவன் எழுதி கொடுத்த இந்த ஜோக்கை வச்சு கவர் பண்ணிட வேண்டியதான். உன்கிட்ட ஒரு ஜோக் சொல்லவா? ம். இடத்துல ஒரு பூனை இருந்துச்சான், இன்னொரு இடத்துல இன்னொரு பூனை இருந்துச்சான். ரெண்டுத்தையும் சேர்த்தா ரெண்டு லெட்டர் வரும். என்னது சொல்ல பார்ப்போம்? என்னது? Two cats.
ஐய, அப்புறம் இன்னொன்று. அது சரி, உன் முகத்தில் என்ன பிம்பிள்? என் முகத்துலையா? ஆமாம் பாரு. ஐயோ, அந்த கேப்பில் இதையும் யூஸ் பண்ணிட வேண்டியதான். இங்கே பார்த்தியா, ஃபோர் ஃபார்ட்டி இருக்கு. இதுவும் இன்னொரு ஜோக்கா? ஆமாம், எனக்கு புரிஞ்சு போச்சு. என்னை சேர பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணுற. ஐயா சாமி, உன்னை நான் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டேன், இப்படியெல்லாம் பண்ணாத. ஃப்ரெண்டா? ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் நீ மட்டும்தான் என்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிறவ. அப்படியா அப்படின்னு சொல்லி நம்மளோட ஹீரோ ஒரு ஸ்டெப் ஆச்சு கடந்திருக்குமேன்னு சந்தோஷப்படுவார். அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. We will meet again. பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Love you to all.